ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம வந்து நம்ம வந்து வாழைப்பூவை வச்சு சைவ மீன் குழம்பு, ஐர மீன் குழம்பு, சைவ ஐர மீன் குழம்பு நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம சைவ மீன் குழம்பு வாழைப்பூவில் நம்ம செய்ய போகிறோம். இந்த வாழைப்பூ ஒரு கைப்பிடி, ஒரு ஆறு மடல் உள்ள வாழைப்பூவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு பேருக்கு நல்லா போதும் தாராளமாக. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே இருக்க அந்த நரம்பு மாதிரி உள்ளே இருந்த எடுத்தாச்சு. இதை இப்படியே வச்சுக்கலாம், வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா போதும் ரெண்டு பேருக்கு. இது மாதிரி இது இப்படி இருக்கட்டும். அதுக்கு மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸு உள்ள இந்த வாழைப்புக்கு இந்த அளவுக்கு உள்ள புளியை இதில் ஊற போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது போதும். ஒரு பச்சை மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து நம்ம கொ குழம்புக்கு குழம்புக்கு புளி ஊறட்டும். இப்போ நம்ம வந்து இந்த வாழைப்பூவை நம்ம அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கணுங்கிறத நம்ம சேர்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. அந்த வாழைப்பூவை நம்ம மசாலா சேர்த்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி. சோம்பு சீரகம் பொடியும் அந்த அளவுக்கு காக்கால் சேர்த்துக்கோங்க. இது அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மசாலா மிளகா தனி மிளகாத்தூள், சோம்பு பொடி, சீரக பொடியோட ஒரு நூறு கிராம் உள்ள கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு இதை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதெல்லாம் மசாலையை மிக்ஸ் பண்ணிவிட்டு, எனக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு கூட குறைய வேணும்னா நீங்கள் தொட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் அதில் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இப்போவே நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. இது நல்லா சேர்த்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணணும். இப்போ நம்ம இதை உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வாழைப்பூவை முக்கி போட்டோம்னா ஒரு மாதிரி அந்த கிறிஸ்பு குறைஞ்சி போயிடும். அதனால நம்ம இதை இதெல்லாம் சேர்த்து வச்சு ரெடியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம பெசரி இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி இந்த இப்போ குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ வந்து இதில் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நான் என்ன போட்டிருக்கிறது நான் கரெக்டாக வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம், புளி, உப்பு தேவைப்பட்ட நீங்கள் கொஞ்சம் கூட்டிக்கலாம், இல்லைன்னா டேஸ்ட் பார்த்து கூட்டிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம், தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். கல கலந்து வச்சோன்னா அந்த குழம்பு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். ஏன்னா எல்லாமே வெந்து நம்ம இப்போ பூண்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வேகிறதுக்கு அந்த குழம்பு திக்காகிறதுக்கு சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கணும்னா இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சாதான் அது சரியாக இருக்கும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இதில் நான் ஒரு ஸ்பூன் சால்ட்டு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். வாங்க இப்போ இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். இப்போ பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு, போதும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம், பூண்டு பல்லு எட்டு பூண்டு பல்லு, ஒரு பச்சை மிளகாய் லேசாக கீரல் போட்டு போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை போட வேண்டாம். இந்த மீன் குழம்புக்கே கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது, அந்த மீன் வாசனை போயிடும். நம்ம அதே மாதிரி செய்கிறோம். இது வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ நமக்கு வதங்கிருச்சு. ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வதக்கலாம். வதங்கட்டும். இப்போ நமக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பொடி மிக்ஸ், புளி மிக்ஸ், எல்லா கரைசல் அது எல்லாத்தையும் இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த குழம்பு, செஞ்சு பாருங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, கொதிக்கட்டும். இப்போ ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த வாழைப்பூவுக்கு உள்ள அந்த மிக்ஸை தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். இப்போ மாவு பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். அந்த வாழைப்பூவில் பிடிக்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு மாவை சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு வாழைப்பூவை எடுக்கிறோம். ஒரு நாலஞ்சு பூவை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இப்படியே நம்ம பெசரி வச்சுக்கலாம். ஒன்றொன்னா போட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நமக்கு ஆயில் இப்போ காயுது. இப்போ நம்ம ஒன்றொன்னா போட்டு எடுக்கலாம். இப்படியே ஒன்றொன்னா நம்ம இது பண்ணி போடணும். பச்சி வாழைக்காய் எப்படி முக்கி போடுறோமோ அந்த மாதிரி இதில் முக்கி போடணும். அந்த மாவு வந்து இதில் பிடிக்கணும். வாழைப்பூவில் நான் போட்டிருக்க அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக பிடிக்கும். இதை ஒரு நாலஞ்சு பெரட்டு பெரட்டு தான், அவ்வளோதான். அது வெந்துடும். நம்ம இதை எடுத்துக்கலாம். வச்சு வேகிற மாதிரி தான் இது வேகும். இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒன் நான் ரெண்டு மூணா நாளாக போட்டு காமிச்சேன். இப்போ சும்மா நம்ம எப்படி பெசரிட்டு எடுத்து நம்ம போட்டோம்னாலே அது வெந்துடும். உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காண்டி தான் ஒன்று ஒன்றா அப்படி உதிரியாக கொஞ்சமாக போட்டு காமிச்சேன். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். ஒரு வேற கரண்டி வச்சுக்கிட்டேன், பெரிய கரண்டியாக நிறைய போட்டுக்கொள்ள. இது கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப ஈஸி, எல்லாம் கிட்டத்தில் வச்சுக்கிட்டு செஞ்சு வச்சுக்கிட்டு செஞ்சோன்னா ரொம்ப ஈஸி. இங்கே குழம்பு நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதை எடுத்துடலாம். நல்லா வெந்த ஒரு பாடு எடுத்துடணும். அப்போ தான் அந்த மீன் மாதிரி ஐர மீன் மாதிரி நல்லாயிருக்கும். மீதி இருக்க வாழைப்பூவையும் இதில் எப்படி அதே மாதிரி போட்டுடலாம். எல்லா பூவையும் போட்டுடலாம். இப்போ குழம்பு லேசாக அடுப்பை ஆன் பண்ணி விட்டு நம்ம க வத்திருச்சு, குறைச்சி அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ லேசாக ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த இதை போடலாம். பாருங்க, குழம்பு நமக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, இதை போடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. போட்டாச்சு. இதை ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். ஒரு கொதி தான், அவ்வளோதான். மீன் மாதிரி ஒரே கொதி தான். இப்போ இதை மூடி வச்சிடலாம், போதும். இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ, சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக பாருங்க, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். பாருங்க, அப்படியே ஐர மீன் மாதிரியே இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.